என்ன ஒரு லைஃபு! இப்படியே சாப்பிட்டுட்டு இந்த மரத்துலேயே நல்லா சொகுசாக வாழ்ந்துட்டு வரலாம். கிடைக்கிறப்போ உணவை மட்டும் எடுத்துக்கிட்டு நமக்குன்னு ஒரு வீடு கூட இல்லை. என்ன சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்படி ஒரு லைஃப் யாருக்கு கிடைக்கும்? ஐயையோ, என்ன திடீர்னு இப்படி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. நம்ம வேற எப்போவுமே சோம்பேறியாக இருந்துட்டு வீடு கூட கட்டாமல் இருந்தோம். இப்போ இப்படி மழையில் நனைய வேண்டிய நிலமை வந்துட்டே. இதுக்கு தான் முன்னாடியே ஒழுங்காக ஒரு வீடு கட்டி வச்சுருக்கணுங்கிறது. எங்கே நம்ம தான் சோம்பேறியாக நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிக்கிட்டே இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறது? மழைக்குள்ள நனைய வேண்டியதான். இதே பொழப்பா போயிட்டு எப்போ பார்த்தாலும் மழை வரும் போல் இப்படி நனைஞ்சிக்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் புத்தி வரும். அந்த புத்தியும் ஒழுங்காக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இவியலை பாரு, நல்லா மழை காலம் வராதுக்கு முன்னாடி வீடை கட்டி நல்லா சம்முன்னு செட்டில் ஆகிட்டாங்க. இவியலே மாதிரி இருக்கணும் இருந்தால் நல்லா சுறுசுறுப்பாக மழை வர காலத்தில் யாருக்குமே பயப்படாமல் நமக்குன்னு இருந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எங்கே இந்த நிலமெல்லாம் வரப்போகுது? நமக்கு எத்தனை தடவை பட்டாலும் அறிவே வராது. இனிமேலாம் திருந்துவோமான்னு பார்ப்போம். எங்கே திருந்த?